பாப்பா இன்னைக்கு தடுப்பூசி பார்த்துக்கோங்க. காலையிலேயே ஹாஸ்பிட்டல் வந்து கண்மணிக்கு ஃபோன் வந்துருச்சு, இன்னைக்கு ஊசி இருக்கு வாங்க அப்படின்ட்டு. அதனால நாங்கள் இன்னைக்கு கிளம்பியாச்சு. ஊசி போட்டுட்டு வந்து சொல்கிறோம், சரியா? ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கம்ப்ளீட்டாக பார்த்துருங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். சரி, அங்க
டாடா. இல்ல இல்ல அம்மா பாப்பாவுக்கு இன்னைக்கு ஊசி போட்டாச்சு. டாக்டர் வந்து முதல்ல இருந்ததுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் சொன்னேன், பா சார் வந்து நான் வந்து கூப்பிடும் போதெல்லாம் அதுக்கு வந்து சின்ன அந்த காது லைட்டாக உதறுது, காதில் வந்து அந்த சவுண்டை காமிக்குது, சவுண்ட் எதுவும் கேட்குதா பாருங்க அப்படின்னு. அப்போ டாக்டரும் வந்து அப்படி இப்படி இப்படி விரல் வச்சு இப்படி இப்படி சுண்டி சுண்டி காமிச்சாங்க. அப்போ திரும்பி திரும்பி பார்த்து இப்படி காது கொடுத்து அது தெரியுது. டாக்டர் சொன்னாங்க முதல்ல இருந்ததுக்கு பரவாயில்ல அப்படின்னு. ஆனால் கண் பார்வைங்கிறது தெரிஞ்ச மாதிரி இல்லை டாக்டர் வச்சு பார்க்கும்போது சொன்னாங்க. சரி, நமக்கு காது கொஞ்சம் கேட்குற இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே மாதிரி கண் பார்வையும் சீக்கிரம் வந்துடட்டும்னு சொல்லிட்டு எல்லாரும் தொடர்ந்து உங்களோட அன்புனாலையும் பிள்ளைங்களோட ஒரு இந்த இது ஆரோக்கியம் வந்து இன்னும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். இன்னும் தொடர்ந்து பிள்ளைக்காக நிறைய பேர் வந்து அன்பை கொடுத்து ஆதரவையும் கொடுத்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் சப்போர்ட்டும் கொடுக்குறீங்க. அதனால பிள்ளை இதே மாதிரி சீக்கிரம் நான் கண் பார்வை தெரிஞ்சாச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு பதில் சீக்கிரம் வரட்டும்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து இனி ஒரே ஒரு தடுப்பூசி தான் இருக்குது அடுத்த மாதம். அதோடைய தடுப்பூசி முடிஞ்சிதுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து அஞ்சரை கிலோ வெயிட் கூடி இருக்கா, சரியா? சாரி, அஞ்சரை கிலோ இப்போ வெயிட்டில் இருக்கிறா. முதல்ல வந்து போன மந்தில் வந்து நாலரை தானே, நாலரை இருந்தாங்க. இந்த வாட்டி அஞ்சு முன் அஞ்சு பாயிண்ட் முப்பது இருக்காங்க, சரியாங்க? வெயிட்டு கூடி இருக்குது. பாப்பா நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. பத்து நாளுக்கு ஒரு டைம் குளிப்பாட்டினா போதும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இனி அடுத்த ஊசி அடுத்த மாதம். அப்புறம் வந்து கிருமிக்குள்ள மருந்து வந்து என்கிட்ட ஆல்ரெடி வீட்டில் இருக்குங்கிறனால அதை வந்து மாதத்துக்கு ஒருக்கா அந்த டெம்பரேச்சர் மட்டும் கொஞ்சம் கூட்டி அளவுகள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெயிட்டு கூட்டிகிட்டு பார்த்தீங்களா, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. பப்பி ஹாப்பியாக இருக்காங்க. ப்ரூனோக்கு வந்து இன்னும் செக்கப் அடுத்த மாதம் தான். அதனால தான் இன்றைக்கி ப்ரூனோ கூட்டிகிட்டு போகலை. இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.